மதுரையில மீசம் அழிக்க வச்சி நம்மள மானபங்கம் செஞ்ச அந்த காலம். தமிழ் மண்ணு பூரா கொடுவா மீச வச்சி கோடி சிறுத்தங்க உழவுது இந்த காலம். மதுரையில மீசம் அழிக்க வச்சி நம்மள மானபங்கம் செஞ்ச அந்த காலம். தமிழ் மண்ணு பூரா கொடுவா மீச.
விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் தலைவரும் சிதம்பரம் பாராளுமன்ற தொகுதியின் எம்பியுமான திருமாவளவன் கட்சி பாடல் ஒன்றுக்கு நடனமாடி ரீல்ஸ் செய்த வீடியோ தற்போது இணையத்தில் வைரலாக பரவி வருகிறது. தாழ்த்தப்பட்ட பட்டியல் சமூக மக்களுக்காக தமிழ் தேசிய பாதையின் வழியில் பயணித்து நின்ற திருமாவளவன் பின் பதவிக்காகவும் திமுகவுடன் கூட்டணி வைத்துக் கொண்டார் என்றும் பல மேடைகளில் திமுக விமர்சனம் தற்போது கூட்டணியில் இருந்து வருகிறார். திமுக விசிகாவை தலித் சமூக மக்களின் வாக்குகளை பெற ஒரு வாக்கு வங்கியாக செயல்படுத்தே தவிர வேறு எந்த பொறுப்புகளும் வழங்கப்படுவதில்லை. திருமாவளவன் திமுகவிடம் ஒன்று அல்லது ரெண்டு சீட்டுக்காக தொங்கியிருக்கிறார் என்றும் எதிர்க்கட்சியினர் கேலி செய்து வருவதும் கவனிக்கத்தக்கது. மேலும் விசிக கொடி பொது இடங்களில் ஏற்றக்கூட திமுக சில இடங்களில் அனுமதிக்கவில்லை என்று பல வீடியோக்கள் அவ்வப்போது சோசியல் மீடியாவில் வெளியாகி இருந்ததும் கவனிக்கத்தக்கது.